கன்னியாகுமரி பக்கத்தில் இருக்க வட்டக்கோட்டை பீச்சுக்கு தான் வந்திருந்தோம். ஹஸ்பண்டு, நானும், பாப்பா மூணு பேர் தான் வந்திருந்தோம். இங்கே பிளேஸ் அமைதியாக இருக்கும், நீட்டாக இருக்கும். புதுசாக கல்யாணம் முடிஞ்சவங்க இங்கே வந்து வீடியோ ஃபோட்டோ செட் பண்ணுறதுக்காண்டி இங்கே கூட்டிகிட்டு வருவாங்க. இது இந்த பக்கத்தில் ஃபேமஸான இடம். நாங்களும் புதுசாக மேரேஜ் முடிஞ்சிருக்க டைமில் எங்களையும் இங்கே கூட்டிகிட்டு வந்து வீடியோ ஃபோட்டோலாம் செட் பண்ணதுக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க, எடுத்துக்கிட்டோம். இப்போ பாப்பாவோட வந்திருக்கோம். பாப்பா வந்து அங்கே உள்ளாடி போக சொன்னோம். உள்ளாடி வந்து பொடி பொடி முள் இருக்குது, அதனால் பாப்பா வந்து உள்ளே போகிறதுக்கு வேணான்னு சொல்லி பயந்து போகலை. காலில் முள் குத்துதுன்னு சொல்லிட்டு பாப்பா போகலை. நாங்கள் ரெண்டு மூணு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிட்டோம். அவங்க அப்பாவோடு சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அப்புறம் பீச்சு பக்கம் போயாச்சுன்னா அதில் ஒரு பக்கத்தில் நல்ல தண்ணி கொஞ்சோളം இருக்குது. அந்த உப்பு கிடையாது, அந்த தண்ணி நல்ல தண்ணி. இந்த பக்கத்தில் கடலில் உள்ள உப்பு தண்ணி. இங்கே எல்லோரும் குளிச்சுட்டு அந்த தண்ணியிலையும் போய் குளிச்சுட்டு வீட்டுக்கு அந்த பாதையோடு வீட்டுக்கு போயிடுவாங்க. அந்த பாதையோடு வந்தால் அவங்களுக்கு காசு இல்லை, டோக்கன் எடுக்க வேண்டாம், அதனால் அந்த பாதையோடு ஷார்ட்டாக வருவாங்க. நம்ம மெயின் பாதையோடு உள்ளாடி வந்தோம்னா டோக்கன் எடுத்துகிட்டு தான் வரணும். ஆறு மணிலேருந்து ஒம்பது மணி வரையும் தான் இங்கே அலோட் பண்ணுவாங்க. மற்ற டைமில் இங்கே கிடையாது. Okay, bye, see you.